சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர் என்ன? தமிழின் முதல் காப்பியம். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம், வரலாற்று காப்பியம், போராட்ட காப்பியம், புரட்சி காப்பியம், சிலப்பதிகாரம், பைந்தமிழ் காப்பியம். குடிமக்கள் காப்பியம்னு ஏன் பெயர் வந்தது?
அரசகுடி அல்லாதவர்களை காப்பியத்தின் தலைமக்களாக வைத்து பாடியதால் இது குடிமக்கள் காப்பியம்.
மூவேந்தர் காப்பியம்னு ஏன் அழைக்கிறாங்க?
ஏன்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் இவை முறையே சோழ, பாண்டிய, சேர மன்னர்களை பற்றியது என்பதால இதுக்கு மூவேந்தர் காப்பியம்னு பேர் வந்ததா.
ஓகே. புரட்சி காப்பியம்னு ஏன் பெயர் வந்தது?
ஏன்னா முதல் முதலாக ஒரு பெண் தன் கணவனுக்காக அந்த நாட்டை ஆளும் அரசனையே எதிர்த்து வழக்காடியதை பாடியதால் இதற்கு புரட்சி காப்பியம் எனவும் பெயர் வந்தது.
ஓகே, இப்போ சொல்லுங்க, இதற்கு ஏன் முத்தமிழ் காப்பியம்னு பேர் வந்தது?
இயல், இசை, நாடகம் ஆகிய மூன்று கூறுகளும் இடம்பெற்றதால இதற்கு முத்தமிழ் காப்பியம் என்ற பெயரும் வந்ததாம்.
சரி, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சிலப்பதிகாரத்தை எதற்கு உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என சொல்கிறாங்க?
ஏன்னா சிலப்பதிகாரத்தில் உள்ள பெரும்பாலான பாடல்கள் செய்யுளாகவும் உரைநடையாகவும் பாடப்பட்டுள்ளதால் இது உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்று அழைக்கப்படுகிறது.
சரி, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம். ஏன் சிலப்பதிகாரத்தை இரட்டை காப்பியம்னு சொல்கிறாங்க?
ஏன்னா சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி தான் மணிமேகலை.
நாடக காப்பியம்னு ஏன் பேர் வந்தது?
நாடக காப்பியத்திற்கு இன்றியமையாத உறுப்புகள் எல்லாம் நிறைந்திருப்பதால் இதற்கு நாடக காப்பியம் என்ற பெயரும் வைத்தார்களாம்.